ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஊர் பெருமாள் ஏரியில் நாங்கள் ஊத்தா போன போட போன இடம் தான் இது. ஊத்தா போட போயிருக்கும்பொழுது நாங்கள் வந்து அந்த இடத்துல ஊத்தா வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பேர் போடுறோன்னா அந்த இடத்துல வந்து காற்று கருப்பு ஏதாவது ஒரு தீய சக்தி வரக்கூடாதுன்றதுக்காக அந்த இடத்துல வந்து வத்தி கற்பூரம் கொளுத்தி வேண்டிட்டு மீன் அதிகமாக கிடைக்கணுன்ட்டு தான் நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் உள்ளேயே தண்ணி உள்ளேயே இறங்குவோம். அந்த காணொலியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இது போல் நீங்கள் வந்து உங்கள் ஊர்லலாம் நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா, இல்லை ஊத்தா என்ன எப்படின்னே தெரியாது, ஊத்தா போட்டு பிடிக்கணும்னு தெரியாதுன்னா நீங்கள் அது கேட்டிங்கன்னா நான் அந்த ஃபுல் வீடியோவாக நான் அந்த பேஜில் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் போயிட்டு வாட்ச் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ நல்லாவே இருக்கும். நீங்கள் தண்ணி உள்ள நல்ல மூக்குத்தி மீன்லாம் இருந்தது கைஸ். ஏன்னா என்னால் அதிகமாக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா மீனும் பிடிக்கணும் இதுவும் பண்ணணும் இல்லையா. அப்போ போகும்போது நல்லா சம்பு பக்கத்தில் அழகாக வந்து காட்டுக்கோழி, அதாவது இந்த நீர்க்கோழிகள் வந்து குட்டி போட்டு முட்டை போட்டு வச்சிருந்தது. கரெக்டாக நாங்கள் போன டைமில் தான் வந்து முட்டையை பொரிஞ்சுது. முட்டை பொரிஞ்சு ஓடி போச்சு அது. அந்த அதுலேருந்து ஒரு குட்டி வந்து பிடிச்சிட்டு வந்து தான் விட்டார். திரும்ப எங்களை பார்த்து அது பயந்துட்டு ஓடிக்கிட்டே இருந்தது. அதே போல் நான் லாஸ்ட்டாக பிடிச்ச மீனை பார்த்தீங்க எவ்வளோ.